theni மாவட்டம் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் உப்புக்கோட்டை ஊராட்சி அமைந்துள்ளது. இந்த உப்புக்கோட்டை ஊராட்சியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாக்காளர்களாக உள்ளனர். உப்புக்கோட்டை கிராமத்தில் அரசு உதவி பெறும் பள்ளியில் வாக்குச்சாவடி எண் நூற்றி முப்பத்தி மூணு மற்றும் நூற்றி முப்பத்தி ஆறு ஆகிய வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டு காலை முதலே பொதுமக்கள் வாக்களித்து வந்தனர். இந்நிலையில் இதே பகுதி சேர்ந்த சுமார் எண்பதிற்கும் மேற்பட்டோருக்கு வாக்குகள் செலுத்த வந்த நிலையில் அவர்களுக்கு வாக்கு இல்லை என தெரிவித்ததால் தற்போது வாக்குச்சாவடியை முற்றுகையிட்டு தேர்தல் அலுவலர்களுடன் வாக்குவாதம் செய்து வருகின்றனர். ஒரே குடும்பத்தில் நான்கு பேர் உள்ள நிலையில் அவர்கள் இரண்டு பேருக்கு மட்டும் வாக்குகள் இருக்கின்றன என்றும் மீதமுள்ள இரண்டு பேருக்கு வாக்குகள் இல்லை என புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் உப்புக்கோட்டை ஊராட்சியை சேர்ந்த ஏழாவது வார்டு உறுப்பினராக இருக்கும் பாண்டீஸ்வரி என்பவருக்கு வாக்கு இல்லை என கூறப்படுகிறது. அதேபோல் இறந்தவர்களின் வாக்குகள் நீக்கப்படாமல் அவர்களுக்கு வாக்கு இருப்பதாகவும் தங்களுக்கு வாக்குகள் இல்லை என புகார் தெரிவிக்கின்றனர். கடந்த முறை தேர்தலில் நாங்கள் அனைவரும் வாக்கு செலுத்தினோம் என்றும் இந்த முறை தங்களுக்கு வாக்குகள் இல்லை என கூறுகின்றனர். இது குறித்து போடி தாசில்தாருக்கு புகார் தெரிவித்தும் இதுவரை சம்பவ இடத்திற்கு வருகை தராமல் இருப்பதாக புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் எங்களுக்கு வாக்கு செலுத்தும் வரை நாங்கள் இந்த பகுதியை விட்டு செல்ல மாட்டோம் என்று கூறி வாக்குச்சாவடி முன்பாக நின்று வாக்குவாதம் செய்து வருகின்றனர்.
கையில் வச்சிருக்க மாதிரி உங்களுக்கு போதுமா? பேட்டி உங்களுக்குள்ளே என்ன இருக்கா சொல்லுங்க.
உடனே வந்து இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். போடக்கூடாதுன்னு சொல்லி சீட்டிங் பண்றாங்களாம்.